Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான தகவல். கிளிநொச்சியில் ஜனாதிபதி அனுர. தமிழர் பகுதி பாடசாலை ஒன்றில் தீ விபத்து, எரிந்து கருகிய பெறுமதியான பொருட்கள். தாதியை தாக்கிவிட்டு தப்பியோடிய நோயாளியால் பரபரப்பு. நச்சுவாயு கசிவினால் 30 பேர் வைத்தியசாலையில். 3 பிள்ளைகளின் தாயார் கொடூரமாக கொலை. பாதாள உலக கும்பலுடன் சிக்கப்போகும் நாமல் கடும் அச்சத்தில் உதய கம்மன்பில. ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் ஆர்ப்பாட்டம், போக்குவரத்து பாதிப்பு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியானது அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான நிலுவை சம்பள உயர்வை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வழங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் பிராந்திய அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை சம்பளத்தின் ஆரம்ப உயர்வு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்ய எங்களுக்கு ஒரு வலுவான அரசு துறை தேவை. ஒவ்வொரு வளர்ந்த நாட்டிற்கும் ஒரு வலுவான அரசு உள்ளது. ஒரு வலுவான அரசு உருவாக்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
කාර්යයන් තමන්ට ඉතාම සමීප
கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை பிரதேச செயலாளர் பிரிவில் விதை தென்னந்தோட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செவ்வாய்க்கிழமை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்துள்ளார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் மேம்பாட்டுக்காக தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியன இணைந்து இதனை நிறுவியுள்ளன. சர்வதேச தென்னை தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இது திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனும் கலந்து கொண்டார். அத்தோடு நிகழ்வில் துறைசார் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, கடத்தொழிலில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இ. சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீ பவானந்தராசா, க. இளங்குமரன் ஆகியோரும் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் நேற்று பகல் தீப்பரவல் ஏற்பட்டு பாடசாலை உபகரணங்கள் எரிந்து சாம்பலாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்திற்கு மின்னொழுக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. தீ பரவியதை அடுத்து பொதுமக்கள், பிரதேச சபை ஊழியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் இணைந்து நீரினை கொண்டு தீயை அணைத்து தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் காணப்பட்ட கதிரை, மேசை ஏனைய பெறுமதியான பல உபகரணங்கள் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற வந்த நோயாளியொருவரால் தாக்கப்பட்ட தாதியொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாதி மீது தாக்குதலை நடத்திவிட்டு குறித்த நோயாளி தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலை நடத்திய நோயாளி கீழே வீழ்ந்து காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மது போதையில் இருந்ததாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கண்டி புசல்லாவ டெல்டா தோட்டத்தில் அமைந்துள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் காற்று குழாயிலிருந்து ஏற்பட்ட வாயு கசிவு காரணமாக 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் இருவர் கம்பளை மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட ஏனையவர்கள் புசல்லாவ, வகுவப்பட்டிய மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீரை சுத்திகரிக்கும் குளோரின் இயந்திரம் வெடித்தமையினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் ராஜாங்கனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அங்கமுவ பகுதியில் பெண்ணொருவரை ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் அங்கமுவ பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. கொலை குறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பெண் தனது கணவருடனான குடும்ப தகராறு காரணமாக சுமார் 8 மாதங்களாக தனது தாயார் வீட்டில் தனது மூத்த மகன் மற்றும் மகளுடன் வசித்து வந்துள்ளார். அதே நேரத்தில் கணவர் தனது இளைய மகனுடன் தனியாக வசித்து வந்த நிலையில் கணவர் மூத்த மகனை ஒரு திருமண விழாவில் கலந்து கொள்ள அழைத்து சென்றுள்ளார். இந்நிலையில் தாயார் வீட்டின் முன் அடையாளம் தெரியாத நபரொருவரினால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை அரசியலில் கைது விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குற்ற கும்பலுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் உட்பட பலர் கைது செய்யப்படவுள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். இந்நிலையில் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி தன்னை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக நாமல் பல இடங்களில் புலம்பி வருவதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை இனங்களுக்கிடையே வெறுப்பை தூண்டும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் கம்மன்பில கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் ஊடகங்கள் முன் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு பொதுமக்களின் அனுதாபத்தை பெற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மறுபுறம் இருவரும் சட்டம் செயல்படுத்தப்படுவதை தடுக்க பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் கோரிக்கைகள் சிலவற்றை முன்வைத்து ஓய்வு பெற்ற அரசு பணியாளர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் காலி வீதியில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வாரத்துக்குள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் புலமைப்பரிசில் பரீட்சை இம்முறை 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றது. அந்த வகையில் இந்த வருடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 76,313 தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் 3,07,959 விண்ணப்பதாரர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.